பெய்ஞ்சதுன்னா தண்ணி எங்க வடியணும்? ஏரி குட்டையில தான் வடியணும். ஏரி இருந்தா தானே வடியறதுக்கு. வேற எங்க போவோம் தண்ணி? உங்க வீட்டுக்கு தான் போக போகுது, உங்க வீட்டுக்கு தான் போக போகுது, வேற எங்க போக போகுது? அதை அதை ஏரியை மூடிட்டு தான் நீங்க பில்டிங் கட்டுறீங்களே. அந்த கூறு கூட கிடையாது உங்களுக்கு. இன்னும் அதை மாத்திட்டு இன்னும் உங்க மனநிலை மாறலையே ஆட்சியாளர்கள். அதான் நாங்க கேட்கிறோம், எங்க கிட்ட ஒரு ஐந்தாண்டு காலம் விட்டு பாருங்க தமிழ்நாட்டை. இவங்க செய்த அந்த குப்பை, அந்த மோசடி எல்லாத்தையும் கழுவி கிழுவி பெனாயில் ஊத்தி கழுவி கிழுவி புதுசா புத்தம் புது தமிழ்நாட்டை உங்களுக்கு நாங்க கொடுப்போம். அதுவும் முக்கியமா சென்னைய அனைத்து தரப்பு மக்கள் வாழ்கின்ற ஒரு மாநகராட்சியா உருவாக்கி நாங்க உங்களுக்கு கொடுப்போம். அனைத்து தரப்பு மக்கள்லாம் ஒண்ணு பணக்காரங்கள்லாம் கிடையாது. இவங்களோட நோக்கம் என்னன்னா, இங்க ஏதாவது ஒண்ணு குடிசை கிடிசை இருந்தா அதெல்லாம் காலி பண்ணி அங்க துறை பக்கத்துக்கு போகணும், அந்த பக்கம் போகணும், அதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம். எங்க குடிசைகள் இருக்கோ அங்கேயே தான் குடியிருப்பு, அங்கே தான் இருக்கணும். அதான் எங்களுடைய கொள்கை. அது ஒரு ஐந்தாண்டு காலம் விட்டு தான் பாருங்களேன். எவ்வளோ திட்டங்கள் நாங்க வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு தினம் அப்பப்போ உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனா என்ன பண்ணிடுறாங்க, யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம திட்டத்தை காப்பி அடிச்சிடுறாங்க. அதை நாங்க விட்டுறோம். சரி அடிச்சுட்டு போ, பரவாயில்ல, தமிழ்நாடு நலனுக்காக தானே, அடிச்சுட்டு போ. ஆனா காப்பி அடிச்சு அவங்க திட்டம் போன்று அதை சொல்லிட்டு அனு பண்றாங்க, அறிவிக்கிறாங்க. அதை பத்தி கவலை எனக்கு. நமக்கு வந்து நமக்கு என்ன அங்கீகாரம்லாம் இல்லை, நமக்கு தேவையில்லை. அதெல்லாம் பப்ளிசிட்டிலாம் நமக்கு தேவையில்லை. மக்கள் நல்லா இருந்தா போதும், நம்ம திட்டம் மக்களுக்கு சேர்ந்தா போதும். அது என்ன ஒரு வருத்தம் என்னன்னா, அது நம்ம கையெழுத்து போட்டு அதை நடைமுறைப்படுத்த இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும் நமக்கு. இது யார் யாரோ நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னன்னு தெரியாம. இதுதான் இது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள். அதே போல நான் பிரச்சனைன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த பட்ஜெட்டை பத்தி பேசணும்னா நீங்க எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிடுவீங்க. என்னடா இந்த கணக்கு, இந்த எண்ணிக்கை, இப்படி அப்படிலாம் எல்லாம் சட்டசபையில தூங்குறாங்க பாரு, அதே மாதிரிலாம் நீங்களாம் தூங்க வேண்டாம். அமைச்சர்களே தூங்குறாங்களா? அதான் அதான் பார்த்தேன். நேற்று ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஒரு பட்ஜெட். அப்படி ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் போடுற பட்ஜெட்ல அது என்னதான் இருந்ததுயா? தூக்கம் தவிர வேற ஏதாவது இருந்ததா? இல்ல, ஒன்னும் கிடையாது, எல்லாம் தூங்கிட்டாங்க. ஏதோ நல்ல எங்ககிட்ட யோசனை கேளுங்க. எவ்வளோ யோசனைகள், என்னென்ன ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன செய்யணும், எவ்வளவு ஒதுக்கீடு, என்ன துறையின் முக்கியத்துவம் கொடுக்கணும். கல்வித்துறை, சுகாதாரத்துறை, வேளாண் துறை, மூன்று துறைகள் மிக மிக முக்கியமான துறை. இதுதான் அந்த இதுல தான் முக்கியத்துவம் கொடுங்க, இதுல தான் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யணும்னா ஒன்றும் கிடையாது. கல்வி கல்வி கல்வின்னு பேசிட்டு இருக்கிறாங்களே. கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் பட்ஜெட் கல்வித்துறைக்கு என்ன, பள்ளி கல்வித்துறைக்கு எவ்வளவு அதிகமா பட்ஜெட் போட்டிருக்காங்க? கூடுதலா ஒரு ரெண்டாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. போதுமா?
நாற்பத்தி ஆறாயிரம் கோடி கல்வித்துறைக்கு பட்ஜெட், பள்ளி கல்வித்துறைக்கு பட்ஜெட் எவ்வளவு இருந்திருக்கணும்? எண்பத்தி ஐயாயிரம் கோடி, குறைஞ்சது எண்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு பள்ளி கல்வித்துறை மட்டும் கொடுக்கணும். இந்த கல்வின்னு சொன்ன உடனே இப்ப வந்துடுச்சு பிரச்சனை. அதாவது இவங்களுடைய திமுக டாக்டிக்ஸ் என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தப்போ அதை டைவர்ட் பண்ண வேற இன்னொரு பிரச்சனை கொண்டு வரணும். ஒரு கோடு போட்டா அந்த கோடை பார்த்தா நீங்க பெரிய கோடு பார்த்தா அந்த பெரிய கோடு தான் நீங்க பார்ப்பீங்க, அந்த சின்ன கோடை நீங்க மறந்துடுவீங்க. அது தமிழ்நாடு மக்கள் மறதினா சாதாரணமா இல்லை, அப்படியே டக்குன்னு மறந்துடாங்க. ஒரு வாட்ஸ்அப் செய்தி வந்தாலே மறந்துடுவீங்க. அடுத்தது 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 அது உண்மையா இல்லைன்னு தெரியாது உங்களுக்கு. இப்படி தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அன்றாடம். தமிழ்நாட்டில் எங்கேயாவது பல பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இது பத்தி பேசுறது பாட்டாளி மக்கள் கட்சி தவிர வேற யாரும் பேசுறது கிடையாது. இது தமிழ்நாடியா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் வட மாநிலங்கள் எவ்வளவு இருக்கு. உத்தரப்பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், அங்கெல்லாம் போனோம்னா பெண்கள்லாம் தனியா போக முடியாது எங்கேயும். அந்த மாநிலத்தை தான் பெண்கள் வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கொடூரமான முறையில் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா கேள்விப்பட்டது, ஆனா நான் இப்ப தமிழ்நாட்டுல கடந்த மூன்று மாதங்கள்ல கணக்கெடுத்து பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. என்னடா தமிழ்நாடா, எந்த நாட்டுல இருக்கிறோம், எங்க இருக்கிறோம் ஐயா? பள்ளிக்கூடத்துல நம்ம பிள்ளைங்களை அனுப்புறதுக்கே பயமா இருக்குது. அங்க பார்த்தா மூன்று வாதியாருங்க, மூன்று ஆசிரியர்கள், இப்படி எல்லாம் எல்லா ஆசிரியர்களும் அப்படி இல்லை. அப்படி ஒரு சூழல் உருவாக்கி இருக்கிறாங்க. ஏழு பேர் சேர்ந்து அந்த பக்கம் வர ஒரு இளம் பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை, கூட்டு பலாத்காரம். எங்க இருந்தா வந்து ஏன் அந்த கல்ச்சரு? இது தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் கிடையாது, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரமே கிடையாது.